இந்த வேலையை வேற அடுத்த மாசம் கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல மச்சான்.
இந்த வேலைன்னா அடுத்த வேலைடா, வேற ஏதாவது வேலையை பாரு.
எங்க போனாலும் இப்படி தான்டா இருக்கும்.
டேய், அப்படி வேலையே பிடிக்கலன்னு வச்சுக்கேன், பிஸ்னஸ் பண்ணு மச்சான்.
ம் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பிஸ்னஸ்லாம் ஜெயிக்காதுடா.
டேய், வேற என்னதான் பண்ணலான்னு இருக்க?
நீ ஒரு ஐடியா கொடு மச்சான்.
நானே ஒரு ஐடியாவா? சரி வா, உன்னை ஒருத்தர்ட்ட கூட்டு போறேன், அப்போ உனக்கு நல்ல ஐடியா கிடைக்கும்.
யாரு? சாமியாரா?
ஐயா, காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஏழரை ஏழரை எட்டு.
ஏழு டு எட்டு. என்னெல்லாம் போட்டிருக்கீங்க இன்னைக்கு?
சிறுதானிய கஞ்சிங்க.
ம்
அதில் மிக்ஸ் பண்ணுறது வந்து வரகு, ஒரு நாளைக்கு தினை, ஒரு நாளைக்கு குதிரைவாலி, இப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஐட்டம் போட்டுக்கிறது.
ம் ஆ ஆ உங்களுக்கு என்ன வயசுங்க ஆச்சு?
ஒரு தொண்ணூறு ஆச்சு.
தொண்ணூறு ஆச்சு. ஆ, காலையில் சாயந்தரம் ஃபுல்லாக வியாபாரம் பண்ணிடுவீங்க?
அதான் ஆமாங்க, அப்படியே நடக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பாருங்க எனக்கு. அதே ஒரு பெரிய வரப்பிரசாதம் போச்சு.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
Thank you.
ஆ,
ஓகேங்க, வாங்க.
மாப்பிள தொண்ணூறு வயசு ஆச்சுங்கிறாரு, சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டு இருக்காரு.
அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு வந்தேன். வேலை போச்சுன்னா என்ன பண்ணுனே தெரியாம முடிச்சிட்டு இருக்க அப்படிங்கிற, பிஸ்னஸ் பண்றானா அதுக்கு இவ்வளோ யோசிக்கிற. அவர் அந்த வயசுல எவ்வளோ தூரம் உழைக்கிறாரு பத்தியா?